தூத்துக்குடி மேலநம்பியபுரம் கிராமம் அரசு நடுநிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் விடுமுறை தினங்களில் கண்மாயில் குளிக்கச் சென்றதாக கூறி ராதாகிருஷ்ணன் என்ற ஆசிரியர் மாணவர்களை தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தங்களுடனே மாணவர்கள் கண்மாய்க்கு வந்த நிலையில் அடித்தது ஏன் என பெற்றோர்கள் கேள்வி எழுப்பி கண்டனம் தெரிவித்துள்ளனர். குற்றச்சாட்டினை தொடர்ந்து கல்வித்துறை அதிகாரிகள் பள்ளியில் மாணவர்களிடம் விசாரணை நடத்தினர். இதற்கிடையில் ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் விடுமுறையில் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது.
ஞாயிற்றுக்கிழமை லீவ் அன்னைக்கு என் குழந்தைகளை நான் ஆடு மேய்க்க கம்மாய்க்கு கூட்டிட்டு போனேன். என்னோட அனுமதியுடன் தான் என் பிள்ளைய வந்து கம்மாயில வந்து குளிச்சாங்க. அப்ப சாருங்களுக்கு சார்கிட்ட வந்து பிள்ளைய கம்மாயில குளிச்சோன்னே பிள்ளைகளை வந்து அடிச்சிருக்காங்க. அப்ப என்னோட குழந்தைய வந்து எங்க அம்மா கூட வந்தாங்க அப்படின்றத வந்து சாருக்கு தெரியப்படுத்திருக்காங்க. யாரு போனாலும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி என் பிள்ளைகளை வந்து தலையில மணிக்கட்டுக்கிட்ட இன்னொரு சின்ன பையனுக்கு இன்னொரு பையனுக்கு வந்து பின்னாடி தடுப்புழுற மாதிரி வந்து சார் வந்து அடிச்சிருக்காங்க. எட்டு பிள்ளைங்க வந்து இங்க வந்து படிக்கிற பிள்ளைங்க வந்து குளிச்சு எல்லா எல்லா குழந்தைகளுக்குமே வந்து தடுப்புழுற மாதிரி தான் சார் வந்து அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்க படிக்கல அப்படின்னா செருப்பு காலோட பிள்ளைகளை வந்து எட்டி அடி வாங்கியிருக்காங்க. அது இன்னைக்கு வந்து இன்னைக்கு கேட்கிறப்பதான் வந்து பிள்ளைங்க வந்து சொல்றாங்க, படிக்கல அப்படின்னா ஒரு குழந்தைகளை வந்து அடிக்கிற விதமா தான் அடிக்கணும், செருப்பு கால்ட்டு அடிக்கிறது இதெல்லாம் வந்து முறையில்லை. கவர்மெண்ட்ல இருந்து நடவடிக்கை எடுங்க, நாங்க வந்து இது வந்து ஒரு கோரிக்கையா வைக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.